அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான மாலை உற்சாக வணக்கம். பதினான்காம் தேதி காதலர் தினம். காதல் வாழ்த்துக்களை மீண்டும் கூறியபடி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டுமல்லாது நீதினியையும் பிறந்த தினம் இன்று. ஆகவே அந்த இன்றைய நாள் முழுவதையும் எடுத்து வந்திருந்தார்கள் நீதினியின் பெற்றோர்கள் மற்றும் தவமலரக்கா ஆகியோருக்கு இந்த வேளை மிக்க மீண்டுமான நன்றியை கூறியபடி நீதினி வந்தால் ஒரு முறை வாழ்த்தும் நேரத்தையும் அவருக்கான இடத்தை கொடுக்கலாம்.
ஆ அதான்.
ஆ ஆகவே வாசிப்பரம்பு ஊரை அரும்பு, அதனைத் தொடர்ந்து மேத்ஸ் கோர்னர் சயின்ஸ் கோர்னர், தொடர்ந்து நீதினி வேகம் விவேகம் தொடர்ந்து வருகின்றது.
ஓ ம்
பன்னோடி பாட இளையவர் கார்த்திகா, அதனைத் தொடர்ந்து மாமி மருமக்களுமாக இணையும் நேரமாக இருக்கின்றது.
பண்ணோடு ம்
இப்பொழுதோ தாமலரக்கா திருக்குறள் சொல்ல நான் ஒரு பழம் பழமொழி தானே, பழமொழியை சொல்கின்றேன்.
ஆம் ஆம். மக சொல்லட்டா வாணி?
ஓ ஓ சொல்லுங்களேன். வணக்கம்.
ஆ, திரு வணக்கம். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றான் கொல்லெனும் சொல்.
சரி, நன்றி. பழமொழி மணி கட்டின மாடு என்று சொல்லி இருந்தானே, அது என்ன சொல்லி செய்கிறது?
ஆம்,
மணி கட்டின மாடு சொன்னா தான் நட ஏதோ என்ன பழமொழி அது?
அது மணிகட்டின மாடு சொன்னாதான் கேட்போம் அது.
மணி கட்டின மாடு.
ஓ, அப்படி சொல்றவேதான். ம் ம்.
சரி, அதுக்கு அப்புறம் திங்கக்கிழமை ஏன்னு சொல்கிறேன். மணி கட்டின மாடு சொன்னதுக்கு.
ஓ
ஆனால் அது பழமொழியாக இருக்குமா? இல்லைண்ணே.
இல்ல வாணி, அது ஏதோ ஒரு உவமைய அப்படி சொல்றது போல.
சரி, அடியாத மாடு படியாது, இப்படி பழமொழியை சொல்லிட்டு இப்பொழுது நாங்கள் வாசிப்பரம்பு நேரத்துக்குள் தமிழருக்காக நானும் இருக்கின்றோம்.
ஆ
ஆகவே ஏனையவர்களும் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் வந்து இணைந்து கேட்டு வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்ளலாம்.
ம்.
இப்பொழுது நாங்கள் இன்றைய நாளுக்கான வாசிப்பரம்புக்குள் செல்வோம். வாங்க, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பருமை நூற்றி
சத்தம் சரியான குறைவா இருக்கு வாணி.
ஓ போடுறோம் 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 இப்போ
நூற்றி இருபத்தி எட்டு.
ம்.
நான் இன்றைக்கு அழகுமுத்துக்கோன் அவரை பற்றி வாசிக்க போகிறேன்.
சரியா
முதல்ல என்ன போடுங்க வாணி, யாரை பற்றி என்று சொன்னவா?
ஆய் திருநெல்வேலி மாவட்ட கட்டாலங்குளம் சீமையினை
ம்.
சரியா? ஓகே.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம்.
ஆம், நன்றி வாணி.
இன்றைய வாசிப்பருமை நூற்றி நூற்றி இருபத்தி எட்டு. நான் இன்றைக்கு அழகுமுத்துக்கோன் அவரை பற்றி வாசிக்க போகிறேன். ஆய் திருநெல்வேலி மாவட்ட கட்டாலங்குளம் சீமையினை சேர்ந்த முதல் இந்திய விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் அழகுமுத்துக்கோன் நடத்திய போர்தான் வெள்ளையர் அரசை எதிர்த்து நடைபெற்ற முதல் விடுதலை போராகும். ஐயா வைகுண்டர். இவர் நாரைய நாரையனாரில் அவதாரமாவர். அகத்தியர் தமிழ் சித்தர்களின் முதன்மையாவர். தமிழை சிவபெருமானிடம் கற்று உணர்ந்து மற்றவருக்கும் போர் போத்த ஆசானும் ஆவர். இவர் அகத்தியம் எனும் தமிழ் மொழிக்கான முதல் இலக்கண நூலை இயம்பினார். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நியூஸ் வாங்க வாசிப்போம். இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதி மூன்று மாதங்களில் இங்கிலாந்தின் பொருளாதாரம் சைபர் டொட் ஒன்று பெர்சென்ட் விரிவடைந்தது.
பொருளாதாரம்
ஆங்கிலத்தில், The U K's economy expanded by zero point one percent in the final three months of twenty twenty-four. இரண்டாம் செய்தி, பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எண்பத்தி எண்பத்தி ஆறு வயது விடோவின் மரணம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஒருவர் இப்போது அவரது கொலை குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது பட்டுள்ளார். A man arrested over the death of an eighty-six-year-old widow twelve years ago has been convicted of her murder. உங்களுக்கு இந்த வாசிப்பு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் செயற்கை கோள் பற்றி வாசிக்க போகிறேன். மாந்தனால் உருவாக்கப்பட்டு செயற்கையாக உலகை சுற்றி வரும் கோள் செயற்கை கோள் எனப்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இருந்தே அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் செயற்கை கோள்களை விண்ணில் செலுத்தி வருகின்றன. இன்று பல்வேறு நாடுகளும் போட்டி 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 போட்டு கொண்டு அறிவியல் ஆய்வில் ஈடுபடுகின்றன. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். செய்தியை வாசிப்பவர் நகைத்துறையரங்கன். முதலாம் செய்தி. கொலோன் தொடருந்து நிலையத்தில் உள்ள ஒரு அதிவேக தொடருந்து காட்சி பலகை ஆப்டிக ஆதரவு.
இது நேற்றையா? சரி, நன்றி, வணக்கம். அப்போ இன்றைய நாளுக்கானது தர இல்லை வாங்க. சரி, ம் சரி, நன்றி, வணக்கம்.
ம் ம்
ஒரே அரும்புடன் நன்றி, ஒரே அரும்புடன் செல்வோம்.
நன்றி, வணக்கம்.
பாருங்க, பெரிய அகல் இல்லை என்ன இதில்?
ம் ம் ஒருவரையும் காணவில்லை.
இல்லை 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 செய்தி அரும்பு தந்தது.
நகுலும் இன்று வரவில்லை. ம் ம்
ஆக
ம்
தரணிகா மற்றது தரணிகா மட்டும்தான்.
ஆம், தரணிகா மட்டும்தான். ம் ம் நகுல் நேற்றைய செய்தி என்ன வாணி?
அது அது நேற்று வந்தது.
ம்.
உற்சாகமான வணக்கம் மணி அக்கா, உற்சாகமான வணக்கம் தமிழ்
ஆ, உற்சாக வணக்கம். வாங்க.
உற்சாக வணக்கம், உற்சாக வணக்கம்.
உற்சாகம்.
தேடினோம் தேடினோம்
தேடி தேடினோம் வந்தீங்க.
வந்து விட்டேன் வந்து விட்டேன்.
வந்தீர்களே.
தேடினது தெரிந்து விட்டது.
நன்றி.
ம்
பெரியவர்களோட செய்தி வரல, அதான் பேசிட்டு இருந்தேன்.
வணக்கம். உருவாகும் இது இந்த முஷகா க்ரீம். இது அவோக்கா இருக்குது. இது இந்த தம்பிக்கு இது அவர் குளிக்க போடுவேன். இங்கே பாருங்க, இத்தனை வைக்கலாம். இதுல விதம் அவோக்கா அவங்க செய்கிற க்ரீம் இது. இந்த தம்பிக்கு போடுவேன். இந்த அம்மா தம் இந்த தம்பிக்கு போடுவார் இந்த க்ரீமை. இதுல உங்களுக்கு பிடிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஆ, பஞ்சு வந்துட்டு அவருக்கு.
வணக்கம். ஒரே அம்சம் இப்படி ஒரே நான் வந்து இந்த வேஸ்ட் காவை பற்றி சொல்ல போகின்றேன். இதுக்கு வந்து அஞ்சு வீல்ஸ் இருக்கின்றன. இது வந்து அட்டாமிக் வைல்ட் விண்ட் என்று சொல்ல ஒரு கம்பெனியால் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து இப்படி ஒரு கண்ட்ரோல் வந்திருக்கு. இது என்னுடைய பிறந்த நாள் கிஃப்ட்டுக்கு வந்தது. ஒரு பத்து பன்னிரெண்டு வயசுல பாருங்க. இது வந்து ஒரு பிங்க் கலர்ல இருக்கு. ஸோ சோப் லைக் லைட் சோப்பில் இது வந்து லைட் பண்ணும். இதுக்கு ஏன் வீல் போட்டு இருக்குன்னா இது பிரிட்டைக்கு அது இன்னும் உல உரலும். ஸோ லைக் அந்த லைக் எனக்கு பிடிச்சிருக்காரு. இன்னும் கண்ட்ரோலால் முன்னுக்கு பின்னுக்கு போகலாம், சைட்வேஸ் போகலாம். இல்லை ஆஃப் பட்டன் ஆன் பட்டன் இருக்குது. அதான் இதுலேயும் ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் இருக்குது பாருங்கோ. இது இப்படி லைக் நீங்கள் ப்ளே பண்ணலாம். இப்போ நான் பாவிக்கிறது இல்லை, அதில் கொல்லியாக என்னுடைய தங்கச்சி தான் பாவிக்கிறேன். இப்படி ஒரு அண்டனா மாதிரி இருக்குது. இது ரொம்ப ஒரு கூலான டொய் ஆகும். உங்களுக்கு இந்த டொய் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
எத்தனை வயது உங்களுக்கு இது விளையாடுறது?
இல்ல, அது உரலும் அண்டு வேற சொன்னா என்ன உரலும்?
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கிட்டார் பற்றி சொல்ல போகிறேன்.
அதத்தான் அதத்தான் நானும் உற்றாலும் இல்லை அம்மா, உருளும்.
இந்த கிட்டார் வந்து அதில்
ம்.
ம்.
இன்ஸ்ட்ருமெண்ட் கிட்டார் இருக்குது. அதில் யுனைடெட் கிங்டம் ஃப்ளாக் போட்டிருக்குது. இந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து ரெட், ப்ளூ, ஒயிட் இருக்குது. அப்புறம் இதில் ஃபோர் ஸ்ட்ரிங்ஸ் இருக்குது. இதில் one two three four strings இருக்குது. இதில் நோட்ஸ் இருக்கும். நோட்ஸ் நிறைய நோட்ஸ் இருக்குது. அந்த ஃபிங்கரால் டச் பண்ணிக்க நோட் வருது. இது பெண்டிங் பிச் அது இருக்குது. ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது. இங்கேயும் ஃபோர் இருக்குது. அப்புறம் இங்கே த்ரீ டாட்ஸ் இருக்குது. இங்கே நோட்ஸ் இருக்குது. அப்புறம் அங்கே உள்ள gear for music U K O one யூஜேன்னு போட்டிருக்கு. அப்புறம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிட்டார் ப்ளே பண்ணிக்க லவுடாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். இன்று உரையாடத்தில் நான் ஃபயர்ஃபாக்ஸ் பற்றி கூறப்போகின்றேன். ஃபயர்ஃபாக்ஸ் இது உங்களுக்கு தெரியும் மாதிரி
இல்லை, வேறும் இல்லை. பதிமூணு
இது நேற்று
இது நேற்று வந்தது வாணி.
இது கூகுள் மாதிரி.
வந்ததல்ல வாணி,
பதிமூன்று.
ஆம்.
ஆ, ஒருத்தரும் இல்லை, பெரிய ஆக்களே இல்லை. அத்மிகா, அமிர்தா, அத்மிகா இல்லை, அவந்திகா,
ஆம்.
அவந்திகா இல்ல.
ஆ, அத்விகா இல்லை.
ஆ,
ம்.
ஆ
அவந்திகா போட்டிருக்கிறா வாய்ஸ்ல தான் தனக்கு உடம்பு சரியில்லையாம் செய்யலையான்னு
ஆ சரி, ஓகே.
ஆ ஆ
ஆ, அத்மிகா இல்லை, அத்மிகா நேற்றுண்டக்கெல்லாம் இல்லை.
போட்டிருக்கிறா. ஆமா.
அவர் தானே ஏனோ தம்பிரை இதை காட்டி போட்டு அவளத்தோட சரி செய்த என்ற பேரில் நம்பர் நம்பர் போடக்கூடாது. என்னோட தம்பிரை தம்பிரை அவ்வளோதானே வந்தது, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
சரி,
ஆ.
இல்ல இல்ல, நானும் வாசிப்பெரும்பு தந்த உரை அரும்பு தந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வாணி.
ஓகே.
ஆனா வாசிக்கிறத அழகாக அறுத்துறுத்து வாசிச்சு பழகுங்கோ. மற்றது உரலும் இல்ல உருளும் என்று சொல்.
உருளும்.
ம். கவனமா வாசிச்சு பழகுங்க. என்ற சின்ன வயதுல நீங்க தடக்காம வாசித்தா தான் அது மிக சிறப்பாக இருக்கும் என்று கூறி வாணி உங்கள் பணிக்கு நன்றி கூறி ரஜினி உங்களுக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, இது என்னென்றால் ஒன்று தமிழ் பள்ளிக்கூடத்தில் போயினும் எல்லாரும்.
நன்றி, வணக்கம்.
ம்.
அப்போ அங்கேயும் சொல்லிக் கொடுக்குறதுலையோ தெரியல. ஆனால் வீட்டில் கூட அம்மாக்கள் பிஸியாக இருக்கணும் போல என்ன.
ஆனா அது கஷ்டமா இருக்காது வணிக.
அதான்.
வீட்ல அம்மா ரெண்டு தரம் சொல்லி கொடுத்தோன்னா கட்டாயம் ஈஸியா தான் இருக்கு. இந்த அரணிகா எல்லாம் நல்லா கெட்டிக்காரி.
அம்மா சொல்லு அம்மா சொல்லி கொடுக்குறா இல்லை தானே பிரச்சனை.
ஆம் ஆம்
ஓ, அப்ப அவ- அம்மாவை தான் நேரடியா சொல்ல வேணும்.
அம்மாக்கள் அம்மாக்கள் டூ பிஸியாக இருக்கணும் போல.
ஏனெண்டா தரணிகா பொறுத்தவரை ரெண்டு மூன்று தரம் முந்தை பெரிய வினைவர் சொல் ஈஸியா சொல்லுவார் அவர் சொல்லக்கூடியவர்.
இல்லை, அவர் ஆரம்பத்திலிருந்து தமிழுக்கு இதுக்குள்ளே வந்து தமிழை கதைக்கிறார்.
ஆம்.
அப்போ இப்போ வாசிக்க துவங்கினா நான் தமிழ் பள்ளிக்கூடம் எல்லாரும் போயினோம்.
ஆம் ஆம்.
ஆமா.
ஆனால் அங்கே மார்க்ஸு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் எல்லாம் விழுகுது.
ஆ,
ஒருத்தரை பார்த்தேன், ஒருத்தர் இது பச்சை பிள்ளையா அந்த பிள்ளை கோடு போட்டிருக்கு.
ம்,
அந்த கோடு போடுறது இருக்குது தானே,
ஆம்.
ஓ.
கிளிக்கு நேராக புறாக்கு நேராக. அப்போ தமிழ் வாசிக்க தெரியாது, அந்த பிள்ளை சும்மா போட்டிருக்கு. அதுக்கு டீச்சர் போட்டிருக்குறா வெரி குட் வெல் டன்னு சொல்லி நிறைய மார்க்ஸ்.
ம்.
அப்போ நான் கேட்டேன், இது யார் போட்டேன்?
ம்.
டீச்சர் தானேண்டா. நான் சொன்னேன், உங்களோட அம்மா பாருங்கண்டா. அம்மா அப்போ தான் பார்க்குறார்.
ம்.
அப்படி போகுது நிலைமை. ம்
சிறப்பு. வணக்கம் மணிகா, வணக்கம் தமிழடி.
வணக்கம். ம்.
நான் இரண்டு மூன்று ராகங்கள் தான் பார்க்கக்கூடிய இருந்தது. வாழ்த்துக்கள் தொடரும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். மணிகா, உங்களுடைய நேரப்பணிக்கு மிக்க மிக்க நன்றி. தமிழோடி வேறு வேறு போகும் போல மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆ.
இணைந்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
பதினாறு நிம பதினாலு நிமிஷம் நாங்கள் கும்மி அடிப்போம் மூணு பேரும்.
பதினாலு நிமிஷம். ஆனா இன்றைய என்று மாலை நிகழ்ச்சி இருந்துச்சுன்னா இளையவர்கள் நேரம் இணைவினோடு தான் நிற்கிறேன் மணியக்கா. பார்ப்போம். இன்றைக்கு பண்ணோடி செய்பாடு இருக்குத்தானே, அதை தொடர்ந்து பிடிக்க வேணும்.
ஏன் ஆர் தர்ஜினி பண்ணோடு பாட அக்கறையா இணைகிறேன்.
இருக்குது இப்போ. அதான். ம்
ஒரு நாலு பிள்ளைகள் தான் உண்மையா அக்கறையாவா.
அதுவும் இல்லை.
ஆஹ்
ம்
ம்.
அதுவும் இல்லைன்னா நானும் வாணியக்காவும் தான் நினைவணும், ஜெசியக்காவும் வருவா.
காமல் இருக்கா வருவா.
அண்ணி, அதான் ஒன்றும் ஒன்றும் செய்யல. ஏன்னா கார்த்தியா சோ கார்த்தியா சோழன் அவ்வளவு பொறுப்பா வந்து அதை தொடர்ச்சியா செய்யும் ஒரு வேற.
அதுதான் உண்மை. அந்த பிள்ளை வார பொறுப்பா வாரத்துக்கு ஏற்ற மாதிரி உண்மையாக இளையவர்கள் இல்லை. ம்.
ம் ம்
நம்மளை தனியா விடக்கூடாதுன்றது இந்த இது தான் மணிகா. இன்றைக்கும் என்ன எல்லாமே தெரியல, கை கொடுக்கும். நான் இணை இணைவேன் கட்டாயம்.
அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
உம் அதான். ஆனா ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி அது. இப்ப கார்த்தியாவின் யூடியூப்ல போய் பார்த்தா எல்லா பாடல்களுமே இருக்கு வாணிகா. எல்லா ஒவ்வொன்றும் சின்ன சின்னதான ஒரு
இல்லை, அது எங்களுக்கு தெரியாதெல்லாம் அந்த பிள்ளை சொல்லி மற்றது சொல்கிற மட்டும் இல்லை. இப்போ அம்மாக்கள் செய்யாத வேலையை அந்த பிள்ளை செய்யுதல்லோ.
செய்கிறா.
ம்.
இப்போ இந்த உருளுது கரழுதுன்ற மாதிரி இல்லை தானே.
ம்.
அந்த பிள்ளை வடிவாக
ஆஹ்
ம்.
சொல்லி கொடுக்குறாரு என்ன பொருளோட.
உம் அதான், ஆமா.
ம்
இன்று புதுசா டெவினா அன்று அன்று வந்து யோகாவில் இணைந்தவர் இணையர் என்று சொல்லியிருந்தவர் ஆறு நாவோட பார்க்கலாம்.
ம் சரியா.
தகவல் இருக்கா போட்டு பார்ப்போம் இன்னைக்கு போட்டு.
இப்போ உங்களோட யோகா என்ன நடக்குது?
அஹ் யோகாவுக்கு கேட்டிருந்தேன் நான் இளையவர்களை, யார் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு யார் தொகுப்பு செய்யறீங்களன்னு கேட்டிருந்தேன்.
சனிக்கிழமை.
அவரிடம் பதில் தெரியல. இப்ப இல்லை, எழுத்து மூலம் தான் இருக்கா போட வேணும் மணிக்கா போட்டு விடுவேன்.
ம் போடுங்க. அப்படி இல்லாட்டா இல்லை தானே, ஒன்றும் செய்யலாத.
உம் அதான் ஒரு தடவை, ஒரு தடவை அவையில் ஒரு தடவை பதில் தெரியல, பார்ப்போம். உங்களுக்கு ஞாபகப்படுத்துவா.
எதுக்குள்ளே போட்டுக்கிறீங்க? ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயா?
இன்னும் இன்னும் போடையில நேரலையில தான் கேட்டிருந்தேன் நான்.
கேளுங்க, ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயும் போடுங்க ஒரு முறை.
அஹ் ஒ- ஒரு முறை தானே ஸ்ட்ரீட் எழுதிட்டு போடுறேன்.
வேண்டாம், அப்புறம் உங்களை நேரம் வராதല്ലോ.
ஆமாம்.
ஓகே, வாசிப்புரையரும்.